Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி நம்ம ராகி சேமியா உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ராகி சேமியா 2 பாக்கெட் எடுத்து அதை ஒரு 2 நிமிஷம் உப்பு போட்டு தண்ணியில் அப்படியே அந்த ராகியை ஓப்பன் பண்ணி கொட்டிட்டு அப்படியே அலசி நல்லா தண்ணியை ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு இட்லி எப்படி வேக வச்சு எடுப்போம் அந்த மாதிரி இந்த சேமியாவை வச்சு ஒரு ஆவி வந்ததும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அது வெந்துட்ட பிறகு எடுத்து வெளியே வச்சுட்டு ஒரு ஸ்போர்க்கோ ஸ்பூனோ வச்சு அந்த தட்டில் இருக்கிறத நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நம்மளால் டைரெக்டாக அப்படியே பண்ண முடியாது. ஒரு ஸ்பூனோ ஸ்போர்க்கோ வச்சு நீங்கள் எல்லாத்தையும் இட்லி எடுக்கிற மாதிரி இதில் மாற்றிடுங்க. நான் 2 இட்லி தட்டில் ஊற்றி வச்சு எடுத்து வச்சுருக்கேன் சேமியாவை. இப்போது அந்த 2 இட்லி தட்டில் இருக்கிற சேமியாவையும் கம்ப்ளீட்டாக நம்ம இந்த தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அந்த சேமியாவில் ஒவ்வொன்றும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதெல்லாம் தனித்தனியாக நல்லா உதிர்த்து ஸ்போர்க்கும் ஸ்பூனையும் வச்சு நல்லா உதுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது அந்த கெட்டி கெட்டியாக இருக்காமல் நல்லா உதுத்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இப்போது எல்லா தட்டில் இருக்கிற சேமியாவையும் நம்ம இந்த தட்டில் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு அதன் பிறகு கொஞ்சம் சூடு குறையரிச்ச அதை நல்லா உதுத்தும் வச்சாச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் நம்ம ஒரு 4 வரமிளகாய், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூனோ போட்டுக்கலாம். அதன் கூடவே ஒரு 4 வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். கறிவேப்பிலையும் கூட சேர்த்துக்கலாம். 4 வரமிளகாய் கிள்ளி போட்டு வரமிளகாய் செவந்து வரைச்ச அது கூடயே ஒரு 3 பச்சை மிளகாவையும் நடுவில் வகுந்து அப்படியே போட்டுக்கலாம். இப்போது கடலைப்பருப்பு, கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் ஒரு செவந்து வரும்பொழுது நம்ம ஒரு 3 பச்சை மிளகாவையும் நீல வாக்கில் கிகந்து இதை வகுந்து இதனோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா செவக்க வரட்டும். இப்போது 3 பெரிய பச்சை வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த உப்புமாவை பொறுத்தளவுக்கு எவ்வளவு வெங்காயம் போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 3 பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதனோட நம்ம சேர்த்து நல்லா செவக்க வதக்கலாம்.
வெங்காயம் ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். அது வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு நம்ம உதுத்து வச்சிருக்கிற இந்த சேமியாவையும் இதில் போட்டு நல்லா பெரட்டி இறக்க வேண்டியது தான். இப்போது உதுத்து வச்சுருக்க அந்த சேமியாவை இதில் போட்டு நல்லா எல்லாம் ஒரு இந்த காரம் வெங்காயம் எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ்லேயே வச்சிருந்து இறக்குனா சுவையான ராகி உப்புமா ரெடி.